ஹாய் மக்களே, இன்றைக்கான ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னடா இவ்வளோ ஜீனி அவரைக்காய் வச்சுருக்கீங்கன்னு பார்க்குறீங்களா? ஆக்சுவலாக ஜீனி அவரைக்காய் வச்சு நம்ம பொரியல் பண்ணல, வத்தல் பண்ண போகிறோங்க. ஆமாங்க, இது ஒரு சம்மர் ரெசிபி. ஸோ என்னென்னு பார்த்துடலாமா? 1 கிலோ அளவுக்கு ஜீனி அவரைக்காய் எடுத்து நல்லா கழுவிட்டு உப்பு தேவையான அளவு உப்பு ப்ளஸ் தண்ணி ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துகிட்டு அடுத்து என்ன பண்ணணும்னு சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வத்தல் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி ஸ்டவ்வில் வச்சு ஒரு 15 நிமிஷம் வேக வச்சுட்டு ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தயிர் எடுத்து இந்த வெந்துட்டு இருக்க கேப்பில் இதை வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் ஆகும். அந்த கேப்பில் நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தயிர் எடுத்து மிக்சி ஜாரில் கொடுத்து நல்லா அடித்து எடுத்துக்கிட்டோம்னா பால் மாதிரி வந்துடும். அதுக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துடணும் தயிருக்கும். இப்போ நம்ம காயில் போட்ட உப்பு காய்க்கானது இதுதான். இது வெயிலில் மட்டுமே ஒரு 3 to 5 நாள் காய வச்சு எடுத்துட்டோம்னா வருஷம் பூரா இது கெட்டே போகாது. ஒரு நல்ல ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஓரமாக வச்சுட்டோம்னா அது பாட்டு இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம், மோர் சாதம்னு சொல்லி எல்லாத்துக்கும் மேட்சிங் அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ மறக்காமல் இந்த வருஷமாச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கிற வெயிலுக்கு இதெல்லாம் 3 நாளே காஞ்சிரும். இருந்தாலும் கூடுதலாக ஒரு 2 நாள் சொல்லியிருக்கேன் சேஃப்டி பர்பஸ்க்காக. வண்டு வைக்காது, எந்த ஒரு கக்குவாடையும் அடிக்காது. ஸோ அந்த ரீசனுக்காக தான் நல்லா. ஏன்னா நம்ம இதில் வந்து மோர் சேர்க்குறோம். வேக வச்சு எல்லா வீட்லேயும் பொதுவாக எப்படி போடுவாங்கன்னா, எல்லா வத்தலுமே லைக் ஜீனி அவரைக்காய் வத்தலாக இருக்கட்டும், கத்திரிக்காய் வத்தலாக இருக்கட்டும், வெண்டைக்காய் வத்தலாக இருக்கட்டும், பாவக்காய் வத்தலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் உப்புல வேக வச்சு அப்படியே காய போட்டுருவாங்க. அடிஷ்னலாக இந்த மாதிரி தயிரை வந்து மோராக்கி அடித்து இதில் சேர்க்கும் போது ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கடையில் வாங்குற மாதிரி யூஸ்வலாக இல்லாமல் நம்ம வறுக்கும் போதே வீடெல்லாம் நெய் மணக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அருமையாக இருக்கும். அப்போ நம்ம சாம்பார் சாதத்துக்கு எல்லாத்துக்கும் நம்ம காம்பினேஷன் பார்த்திங்கன்னா நமக்கே ஆட்டோமேட்டிக்காக சாப்பிடணுன்ற ஆசை வந்துடும். வெளியில் வேஸ்ட்டாக மிச்சர் கடைகளில் மிச்சர் முறுக்குனே வாங்கி சாப்பிட்றோம் இல்லையா, அதுக்கு இது ஒரு ஆல்டர்னேட்டிவாக நம்ம எடுத்துக்கலாம். ஸோ கொஞ்சம் நேரம் அதை வேக வச்ச காயை நல்லா ஆற வச்சுட்டு இந்த அடித்து வச்சுருக்கிற மோரை நல்லா சேர்த்து எடுத்துகிட்டு அமுக்கி நல்லா ப்ரெஸ் பண்ணி ஊறுற பதத்துக்கு கொண்டு வந்துட்டு நல்லா ஒரு பெரிய இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னரே கரெக்டாக இருக்கும். இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் நல்லா வந்து மூடி அமுக்கி குலுக்கி நல்லா இந்த மாதிரி முழுகி அது ஊறணும். அதுதான் கான்செப்ட். இப்போ நம்ம காய்க்கும் உப்பு சேர்த்தாச்சு, மோருக்கும் உப்பு சேர்த்தாச்சு. ஸோ ரெண்டுமே பக்காவாக இருக்குது. இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி அது ஊறுற அளவுக்கு எல்லா பதத்தையும் செஞ்சு மூடி ஓரமாக வச்சுட்டா மறுநாள் கொண்டு போய் வெயிலில் காய வைக்கணும். அதுதான் மெயின் ப்ராசஸ். கொஞ்சம் மெனக்கடல் மாதிரி தெரியும், இருந்தாலும் சம்மர் டைமில் இந்த மாதிரி மெனக்கெட்டு நம்ம செஞ்சிட்டோன்னா வருஷம் பூரா இது நமக்கு கை கொடுக்கும். அதுக்கடுத்து இதில் எந்த வேலையும் நமக்கு கிடையாது. சன்ட்ரை பண்ணுறது தான் இதில் இருக்கிற பெஸ்ட் ஆப்ஷனே. சன்ட்ரை பண்ணுற எல்லா ரெசிபியுமே ஹெல்த்துக்கும் நல்லது தான். ஸோ வேணுன்னா உங்கள் வீட்டில் பாட்டி இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கேட்டு பாருங்கள், அவங்க இதனுடைய அருமையை சொல்லுவாங்க. ஸோ வில்லேஜ் சைட்லாம் மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த சம்மரை பயங்கரமாக யூட்டிலைஸ் பண்ணிக்குவாங்க. ஊறுகாய் போடுறதா இருக்கட்டும், வத்தல் வடகம் போடுறதா இருக்கட்டும். ஸோ அவங்க மெயின் பார்ட்டாக எல்லாமே வந்து வருஷத்துக்கு தேவையான எல்லா விஷயங்களும் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அது எல்லாமே செஞ்சு ஸ்டோர் பண்ணிவிடுவாங்க. இந்த பேட்டர்ன் தான், ஆல்மோஸ்ட் இந்த பேட்டர்ன் தான். ஸோ அந்த நாள் நான் சொன்ன மாதிரி 3 to 5 நாள் காய வச்சாச்சு. இந்த அளவுக்கு ட்ரை ஆகி கலர்லாம் மாறி இப்படி கருப்பாக வந்துடும். நம்ம இதில் இங்கே இந்த மாதிரி கண்டிஷன் இந்த ஸ்ட்ரக்சர் வந்து நீங்கள் கடைகளில் பார்த்துருப்பீங்க, கவரில் போட்டு பேக் பண்ணி கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அதே தான் இந்த மாதிரி ஒரு சில்வர் பாக்ஸோ இல்லை பிளாஸ்டிக் கண்டெய்னர்லேயோ போட்டு நல்லா மூடி ஓரமாக வச்சுட்டு வேணுன்றப்ப எடுத்து வறுத்துக்கோங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கேளுங்க. இன்னொரு நல்ல ரெசிபி வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இந்த வறுக்கிற வீடியோ வேணால் அடுத்து வேணால் அப்லோட் பண்ணுறேன் ஷார்ட்ஸில். Thank you.